ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சிவன் ஈசன் வந்து பரதேசி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இதுக்கான விளக்கத்தையும் உங்களுடைய நேயர்களுக்கு சொல்லிருங்க.
பரம் என்றால் பரந்தவன் அர்த்தம். அந்த பரம் என்பதற்கு அர்த்தம் இவங்களுக்கு கொச்சையா சொன்னதால பரதேசின்னு இவங்களுக்கு சிந்திக்க தெரியல. அதை தேசன் என்றால் ஒளிமிக்கவன் அர்த்தம். அப்ப பர பிளஸ் தேசன் பரதேசி. அப்போ ஒளிமிக்கவன், பறந்து ஒளிமிக்கவனா இருக்கிற அந்த இறைவன் அர்த்தம். இதுதான் பரதேசி. கோமனாண்டியா இருக்கிற இடம் ஒரு இடம், தெய்வயானை கட்டிக்கிற இடத்துல எப்படி இருக்கிறாரு, வள்ளியை காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாரு, அந்த இடத்துல எப்படி இருக்கிறாரு, போருக்கு போற போது ஒரே ஒரு காட்சியில் இருக்கிறார், குழந்தையா இருந்து ஒரு காட்சி கொடுக்கிறார். இதை வந்து ஆறு முகம்னு சொல்லணும். ஆறு ஒன்னா வச்சு காமிச்சா ஒரே மாதிரி அது எப்படி அதில் குழந்தைய பார்க்க முடியும், அதில் எப்படி மகிழ்ச்சியை பார்க்க முடியும்? இந்த சொற்கள் எல்லாம் தமிழ்ல தமிழ்ல இவங்களை சொல்ல தெரியாம அல்லது அதுக்கு அர்த்தம் தெரியாம கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்திக்கிறாங்க உத்தரவு. இது தமிழ்நாட்டிலிருந்து தமிழ் மொழியே சரியா விளங்கிக்காத இருக்கிற துரதிருஷ்டம். எல்லா சொற்களும் சிறப்பான சொற்கள், கடவுளுக்கு சமமான சொற்கள் காதல், அன்பு. இப்ப பொய் சொல்றவங்கிட்ட எப்படி மெய் காதல் இருக்கும், மெய் அன்பு இருக்கும்? அப்போ இப்போ நம்ம வாழற கணவன் மனைவி பல குடும்பங்களை இப்போ வாழறவங்களாம் மெய் காதல் மெய் அன்பு உடையவங்களா? ஒரு நாட்டை அழிக்க முடியுமாமா? அழிச்சு காமிச்சாங்கல்ல இந்தம்மா, கண்ணைக்கு தெய்வம் ஆயிட்டல்ல, கொற்றவை ஆயிட்டல்ல. அப்ப கற்பு என்பது தூய்மை, சத்தியம், உண்மை, அன்பு, சிவம். ஆண்களுக்கும் கற்பு உண்டு, அவங்களும் பொய் பேசக்கூடாது. தன்னை நம்பி வந்தவங்ககிட்ட பொய் சொல்லக்கூடாது. கற்புடைய வாவா, நீ அங்கே கற்பால இருக்கணும், அப்பதானே அது அறம். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க, பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். இந்த சொல்லுக்கு இந்த இலக்கணப்படி யாராவது இப்போ வாழ்ந்தாங்கன்னா நான் இருகரம் கூப்பி அவர்களுடைய திருவடியை நான் வணங்குகிறேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சிவன் ஈசன் வந்து பரதேசி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இதுக்கான விளக்கத்தையும் உங்களுடைய நேயர்களுக்கு சொல்லிருங்க.
ஆ சொல்கிறேன், நல்ல கேள்வி. இது பரம் என்றால் பரந்தவன் அர்த்தம். பரம்பொருள் என்பவன் பரந்து விரிந்து நீக்கமற நிறைந்துள்ளவன் தான் பரம்னு அர்த்தம். அந்த பரம் என்பதற்கு அர்த்தம் இவங்களுக்கு கொச்சையாக சொன்னதால பரதேசின்னு கொச்சையாக பேசும்போது அது தவறாக இவங்களுக்கு சிந்திக்க தெரியல. அதை தேசன் என்றால் ஒளிமிக்கவன் அர்த்தம், ஒளிமிக்கவன் அர்த்தம். தேசன் என்றால் தேசன் அடி போற்றி வருது, சிவன் சேவடி போற்றி. தேசன்னா ஒளிமிக்கவன் அர்த்தம். அப்போ பர பிளஸ் தேசன் பரதேசி. அப்போ ஒளிமிக்கவன், பறந்து ஒளிமிக்கவனாக இருக்கிற அந்த இறைவன் அர்த்தம். இதுதான் பரதேசி. அந்த பரதேசியினுடைய ப பதத்தை பிடிக்கணும் நாம். அந்த பரதேசியை வெளியில் மிளிர்றான், நாம் அவனுடைய திருப்பாதத்தை கெட்டியாக பிடிச்சின்னா நமக்குள்ளவே நம்ம உள்ளத்தில் மிளிருவான், நம்ம சிந்தனையில் துலங்குவான். அதனால் அந்த பரதேசியினுடைய காலை பிடி. எப்படி இந்த கொச்சையாக சொல்லும்போது அந்த பரதேசியினுடைய காலை பிடி அப்படின்னு தப்பு நமக்கு. இது ஆண்டின்னு சொல்லுவோம். ஆண்டின்னா சில பேர் கோவம்னு வரும்.
ஆண்டி ஒன்றுமில்லாதவன்னு அர்த்தம். ஒரு ப கிராம பழமொழி சொல்லுவாங்க, கோவன் ஆண்டின்னு கிராமத்தில். ஏன்னா அவன் கோமணத்தை மட்டும் கட்டிங்கிறான், அவ்வளோதான். அவன் ஆண்டி தான். அவன் அவன்கிட்ட என்ன பொருள் இருக்குது? இடுப்பில் அண்ணா கையில் ஒரு கோமணம் தான் கட்டிங்கிறான். அதுக்கு பேர் கோமனாண்டின்னு சொல்கிறான். அதுக்கு பேர் இன்னொரு இடத்துல ஆறு படை முருகனில் ஒரு இடத்துல ஒரு படையில் கோமனாண்டி முருகன். இப்போ புரியுதா? அப்போ அவன் பிச்சைக்காரன் தானே, கோவனாண்டி பிச்சைக்காரன் தானேம்மா. இப்போ ஒரு இடத்துல அலங்காரம் பண்ணி வச்சுருப்போம். இப்போ தெய்வயானை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஆறு முகத்தை பற்றி நம்ம பேசுகிற போது ஒரு முகம் என்ன முகம்? பிச்சைக்கார முகம், கோவனாண்டி. இன்னொரு படை வீட்டுக்கு வரோம், அங்கே வந்து தெய்வயானை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு. அவன சாதாரண ஆளா தெய்வயானை? இந்திரன் சாதாரண ஆளா? அவன் பெரிய வசதி உள்ள தேவர், தேவர்கள்லாம் எப்படி இருக்கும் அந்த தேவலோகம்னு தெரியும், எவ்வளோ சொத்து வாரி கொடுக்கணும்னு தெரியும். அவன் வீரபாகு தேவரில் ஒருத்தர் தலைமையான தேவர், அந்த ஒன்பது பேரில் ஒருத்தர் அடுக்குவார். அந்த தமிழ் இலக்கியத்தில் ஒரு பாட்டு ஒன்று வரும், காதுக்கு இன்னது வேணும், மூக்குக்கு இன்னது வேணும், ஒட்டியானம், அந்த உச்சி முதல் உள்ளங்கால் வரையிலும் எவ்வளோ அணிகலன் வேணும்னு ஒரு பாட்டே இருக்குது தமிழில். அத்தை முருகனுக்கு அப்படியே சொல்லுவார், இவ்வளோ வேணும்னு ஒரு பட்டியல் கொடுப்பார். யார்கிட்ட? தேவதை. அவ்வளவும் செய்கிறேன்பா அப்படின்னாரு முருகன். இந்த அந்த படத்தில் பார்த்துருப்பீங்க நீங்கள் கந்தன் கருணையில். அப்போ அவ்வளோ கொடுக்குறாங்க. அது ஒரு தோற்றமா? முருகன் கோமனாண்டியாக இருக்கிற இடம் ஒரு இடம், ஒரு இடம் எப்படி இருக்கிறாரு? இந்த மாதிரி வள்ளி அங்கே தெய்வயானை கட்டிக்கிற இடத்துல எப்படி இருக்கிறாரு? வள்ளியை காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாரு, அந்த இடத்துல எப்படி இருக்கிறாரு? அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் முருகன் ஒவ்வொரு இப்போ போருக்கு போகிற போது ஒரே ஒரு காட்சியில் இருக்கிறார். குழந்தையாக இருந்து ஒரு காட்சி கொடுக்கிறார், அதாவது பாலமுருகன். அப்போ ஆறு வகையாக அதை நம்ம காட்டலாம். இதை வந்து ஆறு முகம்னு சொல்லணும். ஆறையும் ஒன்றா வச்சு காமிச்சா ஒரே மாதிரி அது எப்படி அதில் குழந்தைய பார்க்க முடியும், அதில் எப்படி மகிழ்ச்சியை பார்க்க முடியும்? அதனால் உருவத்தில் நான் அப்போ நம்ம இந்த நம்ம ஏற்கனவே IBCயில் பேசியிருக்கிறோம். அதனால் உருவத்தை வந்து வடித்தவர்கள் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம இப்படி கொல்லணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதனால் ஆண்டி என்பது ஒன்றுமில்லைன்னு அர்த்தம். ஆண்டி பண்டாரம், இந்த பண்டாரத்துக்கும் அர்த்தம் இதே மாதிரி தாங்க. இது பாரு, ஒவ்வொரு சொல்லாக வந்து விழுந்துருது. ஆண்டி பண்டாரம்னு வாங்க, சேர்த்து ஆண்டி பண்டாரம்னு வாங்க. ஆண்டின்னா ஒன்றுமில்லைன்னு அர்த்தம். பண்டு ஆரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சொல்லு சேர்த்துருவாங்க. நல்ல சொற்களை எப்படிலாம் பண்ணுறாங்க பாரு. ஒன்றுமில்லாதவன்றது சரி, ஏன்னா ஒன்றுமில்லாதவன்னா என் நான் அப்பழுக்கற்றவன்னு அர்த்தம். ஒன்றும் இல்லாதவன்னா என்கிட்ட எது நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை. ஆண்டி பண்டாரம், ஆண்டி ஆண்டியா நிற்கிறவன் பழனியில், அதனால ஆண்டி பண்டாரம். அப்போ பழனி பண்டாரம், ஊர் பேரை சொல்லி பழனி பண்டாரம் சொல்லலாம். ஆக இப்போ இன்னொன்று வருது, எப்படின்னா பண்டு ஆரம். ஆரம்னா நீங்கள் போட்டுங்கிறீங்கல்ல மாலை, அது ஆரம், அதுக்கு பேர். பண்டுன்னா பழமைன்னு அர்த்தம். பண்டே பயில்தோறும் ம் அப்போ அந்த பண்டு என்பது தொன்மையின் அர்த்தம்.
பண்டு நால்வருக்கு.
அந்த பண்டுக்கு நேர் சொல்லு தொன்மையின் அர்த்தம், பழமையின் அர்த்தம். அப்போ பழைய அந்த ஆரம் வந்து பழசு. அது எப்படி அந்த ஆரம் பழசுன்னா இப்போ கருத்து போன மா மாலைன்னு சொல்லக்கூடாது. அப்போ அந்த மாலை வந்து புத்தம் புதிதாக பழைய மாலை, தொன்னு பழைய மாலையாக இருந்தாலும் ஜொலிக்குது. அப்படி அதை அந்த ஆரத்தை உடையவன் அர்த்தம். பண்டு ஆரம்னா பழைய மாலையே உடையவன் அர்த்தம். பழைய பொருளெல்லாம் ஓல்ட் is gold. அந்த பழமொழியே இப்போ இருக்குது, ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. அந்த பழமைக்கு எப்போவுமே அது ஒரு மரியாதை உண்டு. அதனால் இறைவன் பழமையானவன், அதை அணிந்தவன் பழமையானவன், முதலானவன். அப்போ முருகனுக்கு இதெல்லாம் ஒரு சிறப்பு தான். அதனால் இந்த சொற்களெல்லாம் தமிழில் தமிழில் இவங்க சொல்ல தெரியாமல் அல்லது அதுக்கு அர்த்தம் தெரியாமல் கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்திக்கிறாங்க உத்தரவு. இது இது தமிழ்நாட்டிலிருந்து தமிழ் மொழியே சரியாக விளங்கிக்காத இருக்கிற துரதிருஷ்டம் நம்ம தமிழர்களுக்கு. எல்லா சொற்களும் சிறப்பான சொற்கள். அதையெல்லாம் நமக்கு தமிழில் இன்னும் பழைய தமிழ்லாம் இன்னும் நம்ம நடைமுறைகள்லாம் வரல. அந்த அந்த தமிழ்லாம் நிறைய மறைஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம வேறு மொழி, இந்த வடமொழி வந்த பிறகு நமக்கு கொஞ்சம் தமிழ் தகராறு ஆகிப்போச்சு. அது வந்து புகுந்த பிறகே நம்ம அசல் தமிழை விட்டுட்டோம். அது மட்டும் இல்லை, இப்போ ஆங்கில வாரம் வந்து சேர்ந்தது, அப்புறமா ஹிந்தி வந்து சேருது. நமக்கு எவ்வளோ சேர சேர நம்ம தமிழுக்கு நாசம் ஆகுது. தமிழை இப்போ யாரும் பேசுவதில்லை. அதனால் நம்ம இலக்கியமெல்லாம் முருகனுடைய அந்த கந்தபுராணம், அந்த திருவிளையாடல், அதாவது சொற்களை பார்க்குற போது, வரிகளை பார்க்கிற போதெல்லாம் உயர்ந்த நிலையில் இருக்கும். அந்த கருத்தெல்லாம் பார்த்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா கருத்தெல்லாம் புலவர்கள் அவங்க பாட்டு இஷ்டத்துக்கும் பண்ணிட்டாங்க. தத்துவத்தில் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த தப்பு வந்திருக்காது. இவங்க தத்துவத்தை தெரியாமல் எனக்கு ஒரு என்னுடைய முப்பது வயசில் நான் எப்படி வர்ணிச்சிருப்பேன், அந்த புத்தி தானே எனக்கு இருக்கும். அந்த பாடினவங்களாம் எவ்வளோ பேர் ஐம்பது வயசுக்குள்ள இருந்த பாடி பாடினதெல்லாம் அப்படி வரும். ஆனால் அறுபது வயசுக்கு பிறகு அதே மாதிரியே பாடுவாங்க, அதே சொல்லியே சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், காதலாகி கசிந்து கண்ணீர்னு சொன்னேன். இப்போ அந்த பாட்டு வந்து காதல்னா அன்பு. இப்போ அன்பு தான் இப்போ இன்றைக்கி தலைப்பு நமக்கு. அந்த ஒரே பாட்டிலே தான் இருக்கிறோம். இன்னும் ஆகும் எத்தனாவது ரெண்டாவது பாட்டுக்கு இன்னும் போகலை. அந்த அன்பு தான் காதல்னா அன்புன்னு அர்த்தம். மெய் அன்பு. காதல்னா மெய் அன்பு. அப்போ பொய் அன்புன்னு ஒன்று இருக்குது. அப்போ எது மெய் அன்பு எது பொய் அன்புன்னு தெரியும். மனசுக்குள்ளே உள்ள ஒன்று வச்சுக்கின்னு வெளியில் ஒன்று பேசினா அது பொய்ன்னு தெரியுது இல்லையா? பொய் எப்போ பே பொய் எப்படி நீங்கள் இது இது நீ சொல்கிறது பொய்ப்பா. இப்போ ஒரு மூணு பேர் நாலு பேர் உட்காந்துங்கிறோம், ஒரு ஆள் சொல்கிறாரு, அது அந்த ஆள் அந்த ரெண்டு பேருக்கு அந்த விஷயம் தெரியும். இவர் என்ன என்கிட்ட சொல்லும்போது அந்த மாற்றி சொல்கிறாரு. அந்த ரெண்டு பேர் இன்னொரு ஆளுக்கு எப்படி எதிரவே புழுகிறான் பத்தியா சொல்கிறான்ல, அது எப்படி வந்தது?
உங்களுக்கு வேற நிகழ்ச்சி வேற, நடந்தது வேற, அதை நீங்கள் அப்படியே சொல்ல மறைச்சிட்டீங்க. அதை இன்னொருத்தவங்க நான் பொய் சொல்கிறாங்க. அப்போ உள்ளே நடந்தது ஒன்றாக இருக்க அதை வெளியில் மாற்றி சொன்னால் அது பொய்ன்னு அர்த்தம். நாம் வாழ்க்கை பூரா அப்படி தான் வாழறோம். நாம் இங்கே அங்கே நாம் நமக்குள்ளே மட்டும் வாழ்ந்தால் பரவாயில்ல, நம்ம குடும்பத்துக்குள்ளேயே வாழறோம். நிறைய பேர் மனைவி தெரியாமல் நிறைய செய்கிறாங்க. அதே மாதிரி கணவனுக்கு தெரியாமல் மனைவி. எந்த குடும்பமும் மர்மம் இல்லாத குடும்பமாகவே தெரியல. அந்த காலத்து குடும்பம்லாம் அப்படி கிடையவே கிடையாது. ஆனால் இந்த காலத்து குடும்பம்லாம் சர்வசாதாரணமாகி போச்சு. அப்போ மறைப்பு மறை மறைக்கிறாங்க. அப்போ கணவன் மனைவியே ஒற்றுமையாக வாழலை, இவங்ககிட்ட எப்படி உண்மை அன்பு இருக்கும்? அப்போ இப்போ என்ன வாழ்க்கை? அப்போ இந்த கேள்வி கேட்டு பண்ண உங்களுக்கே கூச்சமாக இருக்கும், அச்சமாக இருக்கும், இது என்னடா இதுன்னு. எப்படின்னா காதல்னா மெய்யின்னு அர்த்தமா? உண்மையான காதலுக்கு உண்மையாக இறைவனுடைய இறைவனுக்கு சாட்சி. அந்த காதல் என்ற சொல்லும் அன்பு என்ற சொல்லும் இறைவனுடைய முன்னாடி இருக்கக்கூடிய சொற்கள்னு வச்சுக்கோ. கடவுளுக்கு சமமான சொற்கள் காதல், அன்பு. இப்போ பொய் சொல்கிறவங்ககிட்ட எப்படி மெய் காதல் இருக்கும், மெய் அன்பு இருக்கும்? அப்போ இப்போ நம்ம வாழற கணவன் மனைவி பல குடும்பங்களை இப்போ வாழறவங்களாம் மெய் காதல் மெய் அன்பு உடையவங்களா? இந்த கேள்வியை நீங்கள் நிறைய பேர் இன்டர்வியூ கேட்டு பாருங்கள். எத்தனை பேர் இந்த கேள்வி கேட்க போகிறாங்கன்னா நழுவி விடுவாங்கன்னு பாருங்கள். பதில் சொல்ல முடியாது. ஏன் இல்லை? ஆனால் அப்பத்திய காதல்லாம் அப்படி கிடையாது. அப்போ அதனால தான் அந்த காதல் கற்புடையதுன்னு சொன்னான். அது ஏன் ஒரு வார்த்தை கற்புன்னு போட்டான் தெரியுமா? அது தவிர வேறு எதுவும் இல்லைன்னு அர்த்தம். அது அந்த வார்த்தை, அந்த கற்பு என்பது வார்த்தை சீல் போட்ட மாதிரி. அப்போ கற்பு கற்புடையால் சொன்னால் எதுவும் நடக்கும்னா அவங்க சொன்னால் பலிக்கும் தான், அவங்க சொன்னால் பலிக்கும். காதல் இதுதான் கண்ணகி முத முன்னுதாரண அந்த இலக்கியத்தில் நம்ம பார்க்குறோம். ஒரு நாட்டையே அழிக்க முடியுமாம்மா? அழிச்சு காமிச்சாங்கல்ல இந்தம்மா கண்ணகி தெய்வம் ஆயிட்டால, கொற்றவை ஆயிட்டால, அது திருப்ப திருப்பரங்குன்றத்தில் அந்த அந்த மலைக்கு சொந்தக்காரி ஆயிட்டாங்கல்ல. அப்போ என்ன அர்த்தம்? கற்புடையவ கண்ணகின்னு தானே பேசுகிறோம். அப்போ கற்பு என்பது தூய்மை, சத்தியம், உண்மை, அன்பு, சிவம், என்ன சொல் வேணாலும் போட்டுங்க. அது நல்ல சொல்கள் எதை வேணாலும் போட்டுக்கலாம். அந்த கற்புன்ற சொல்லுக்கு மட்டும். அது யா அது சரி, க பெண்களுக்கு மட்டும்தான் கற்பா?
ஆண்களுக்கு இல்லையா?
ஆ, அந்த கேள்வி வரும். ஆண்களுக்கும் கற்பு உண்டு. அவங்களும் பொய் பேசக்கூடாது. தன்னுடைய தன்னை தன்னை நம்பி வந்தவங்ககிட்ட பொய் சொல்லக்கூடாது. அவன் கற்புடையவ அவ, நீ அவன் கற்பால இருக்கணும், அப்போ தானே அது அறம். அப்போ நீ இல்லைன்னா அது அது ஒரு தலையாக போயிடும் இல்லையா? அதனால் இல்வாழ்க்கை என்பது திருவள்ளுவர் அதில் ரொம்ப சிறப்பாக சொல்கிறார். இல்வாழ்க்கை என்பது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மெய்யா வாழணும் என்பது தான். கூடி வாழணும், மெய்யா வாழணும், பிணக்கில்லாத வாழணும், பெருமையோடு வாழணும், இந்த ஊர் உலகம் மெச்சும்படி வாழணும். அதுதான் இல்வாழ்க்கை. இப்போல்லாம் அந்த இல்ன்ற வார்த்தை போட்டாங்களே, வாழ்க்கையே இல்லை. இல்வாழ்க்கை என்பது இல்லத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கைன்னு அவர் சுருக்கமாக சொன்னார், இல்வாழ்க்கைன்னு. அந்த வாழ்க்கையே இல்லைன்னு ஆக்கிட்டாங்க இப்போ. அந்த வாழ்க்கையே இப்போ இல்லை. எல்லாம் டேக் it easy policy, எல்லாமே எப்படி எப்படியோ போகுது. அதெல்லாம் இப்போ நம்ம பேச வேண்டாம். ஆக நல்ல விஷயங்களை, நல்ல சொற்களை, நல்ல சிந்தனைகளை இறைவன் முன்னாடியாவது நம்ம செலுத்தணும். thirumoolar அதை வலியுறுத்துறாரு. அதனால் ஆண்டி பண்டாரம் இந்த சொற்களெல்லாம் தமிழ் சொற்கள், அருமையான சொற்கள், இறைவனை பெருமைப்படுத்துகின்ற சொற்கள். ஆனால் அந்த இறைவனை பெருமைப்படுத்துகின்ற சொற்களை தான் நாம் நமக்குள்ளே சொல்லி சொல்லி கேவலப்படுத்திக்கிறோம். அதுக்கு அர்த்தம் தெரியாமல், பொருள் புரியாமல். அதனால் கடவுள் இன்னும் நான் நல்லா சொல்கிறேம்மா, நாம் தாம்மா கடவுள். கடவுளெல்லாம் தேடக்கூடாதும்மா. நான் கடவுளை தேட மாட்டேன். நீங்கள் சத்தியமாக இருந்தீங்கன்னா நான் உங்களை இரு கரம் கூப்பி வணங்குறேன்னா அது உள்ளே இருக்கக்கூடிய சிவத்தை, அது டான்ஸ் ஆஃப் சிவா அர்த்தத்தை, அந்த அருமையை நினச்சா அந்த உடம்புல அது இயங்கினாதானே இந்த அம்மா இருக்க முடியும். இல்லைன்னா இந்த அம்மாவுக்கு இது என்ன ஆகும்? அதை நினைச்சுன்னு வச்சு சத்தியமாக தப்பு வருமா? அப்படி ஒவ்வொருவரும் நினச்சாங்கன்னா இந்த உலகம் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கும்? அன்பு தானமா பரிமாறணும். ஒரு நாய்க்கு கா காட்டுறான், ஒரு ஒரு நாய் அடிபட்டு போச்சு, ஒரு குதிரை கால் நொண்டி ஆகி போச்சு, அதுக்கு எவ்வளோ பரிவு காட்டுறோம்? நாமே நாமே காட்டுறோம். அதான் நம்ம குதிரையாக இருந்தால் காட்டுறோம், நம்ம வீட்டு நாயாக இருந்தால் காட்டுறோம். ஆனால் தெருவில் இருக்கிற நாய் காட்ட மாட்டோம். அது ஏன்னா இது நமக்கு, இது நம்ம நம்ம பராமரிப்பில் இருக்குது, இது நம்ம சொத்துன்னு நினைக்கிறோம். எப்போ ஒருவர் இது நம்ம சொத்துன்னு நினைக்கிறாங்களோ அவங்க கடைசி வரலும் கடவுளே பார்க்க முடியாதுமா. தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க, பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். இந்த சொல்லுக்கு இந்த இலக்கணப்படி யாராவது இப்போ வாழ்ந்தாங்கன்னா நான் இருகரம் கூப்பி அவர்களுடைய திருவடியை நான் வணங்குகிறேன். வணங்கணும், அதான் உண்மை. அப்போ தான் நான் இறைவனை பற்றி நான் இந்த thirumoolar பேசுவதற்கு எனக்கு யோகிதை இருக்குதுன்னு அர்த்தம். நான் thirumoolar பேசுகிறேன்னா அதில் இருக்கிற பாட்டில் முழுமையாக நடக்கட்ட கூட பரவாயில்லம்மா, ஒரு பத்து சதமாக நடக்கலாம்ல. தொண்ணூறு சதம் நம்மளால் சூழ்நிலையை கருதி ஏதோ ஒரு சாக்கு சொல்லி விட விட்டுருவோம். பத்து சதம் நடக்கலாம்ல. கோயிலுக்கு வரும்போது தான் அந்த பத்து சதம் தான் கோயிலுக்கு சொல்கிறேன், கோயிலுக்கு வரும்போது அது நடக்கலாம்ல. இங்கே கூட ஒரு பொய் பித்தலாட்டம். இங்கே கோயிலுக்கு வர வழிபாடு பண்ணுறவங்களாம் நான் பார்ப்பேன், நிறைய சொல்கிறேன், நான் சொல்லி தான் கேட்குறேன். இப்போ திருப்பூரில் பேசுகிறேன் தான் பேசும்போதெல்லாம் சொல்லி தான் கேட்குறேன். என்னென்னா கோயிலுக்கு வாங்க, வாசிப்படிக்கு வரும்போதே வாசிப்படியில் வரும்போதே உங்கள் கவலையெல்லாம் இருக்கும். வீட்டிலேருந்து அந்த கோயிலுக்கு ஏன் வரீங்க? நம்ம பிரச்சனையெல்லாம் தீரணும், அவங்ககிட்ட சொல்லணும். இது யார்கிட்ட சொன்னாலும் அவன் மூணா திருச்சிடுறான், முப்பதா திருச்சிடுறான்னு தான் யார்கிட்டையும் சொல்லலை. மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டையாக இருந்தால் கூட அங்கே சொல்லக்கூடாது. யாருன்னா சொன்னால் அது முப்பது முந்நூறு ஆகி அதோடு அந்த குடும்பத்தோடு உருப்படாதே ஆகிடும் மற்றவங்ககிட்ட சொன்னான். ஆனால் யார்கிட்ட சொன்னால் ஒன்றும் ஆகாது தெரியுமா? குடும்பம் கெடாது தெரியுமா? கோயிலுக்கு வந்து சொல்லணும். யார்கிட்ட சொல்லணும்? இந்த சிவலிங்கிட்ட சொல்லணும். அது அது உயிர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் பரவாயில்ல, அங்கே சொன்னால் ஆபத்து இல்லை. அதுக்காகவே நான் கோயில், அதுக்காக தான் கோயில் கட்டி வச்சுக்கிறோம். அப்படியாவது வந்து இவங்ககிட்ட சொல்லுங்க, பட்டியலை கொடுங்க, எனக்கு இது வேணும் அது வேணும் கார் வேணும் எத்தனை கொடுங்க. இங்கேயாவது வந்து சத்தியமாக கேளுங்க, இங்கேயாவது மன ஒருமையோடு கேளுங்க. அந்த வாசிப்பட்டியிலே விட்டுடுங்க நம்ம கவனத்தை, நம்ம அறிவு அங்கே விட்டுடுங்க. இங்கே வந்த போதாவது இறை அறிவே, இறையில ஞானிகள் சொன்னதெல்லாம் க கருத்தில் வாங்கின்னு கோயிலை வலம் வாங்க, அன்போடு கும்பிடுங்க. ஐயா நீ இருக்கிறதா சொல்கிறாங்க, நான் நம்பி தான் வந்துக்கிறேன், உன்னால் தான் தீர்க்க முடியும், நீ தீருன்னு அப்படி கூட கேட்டுங்க. அந்த பொய் பக்தியாவது வரட்டும். நான் மெய் பக்திக்கே போகலை, பொய் பக்தியாவது சிறப்பாக இருக்கட்டும். அதுக்கு கூட தேராது போயிட்டா நாம் இந்த உலகத்தில் வந்து பிறவி எடுத்ததே பயன் இல்லைம்மா. இந்த பிறவி எதுக்குன்னு வள்ளுவர் சொல்கிறாரு. பிறவி பெருங்கடல் நீந்துவர், நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனடி சேரணும்னா இந்த பிறவி என்பதை அறணும்னா, இன்னொரு தடவை பிறக்கக்கூடாதுன்னா, இப்போ நீ பிறந்துட்டு இல்லை, இத்தையே நீ கடைசி ஆக்கிக்கோ. இந்த பிறவி நமக்கு கடைசியாக இருக்கணும். அப்போ இப்போ என்ன பண்ணணும், இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். முடிஞ்ச வரலாம். இந்த உலகம் எப்படின்னா இருக்கட்டும், ஆக முடிஞ்ச வரலாம் நம்ம நம்ம அளவுக்கு நம்ம சக்தி எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்தால் கூட இந்த பிறவி இல்லைனாலும் இன்னொரு சொக்கா கொடுப்பான், வேறு சொக்கா, அந்த சொக்கா இல்லையாவது உருப்பட்டுடலாம். இல்லைன்னா பிறவிகள் வந்துக்கிட்டே இருக்கும், செத்துக்கிட்டே இருக்கணும். செத்து பிறப்பதற்கே தொழிலாகி போச்சுன்னு நான் அன்றைக்கே சொ ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். வேதாவும் கை செலுத்தி விட்டான். அதனால் நம்ம இந்த நீங்கள் எந்த எத்தனை நாளைக்கு பேசினாலும் சரிம்மா, இந்த அன்பு, கருணை, சத்தியம், அதான் இறைவன், இப்படி இதெல்லாம் நம்ம பேசணும்னா திருப்பி திருப்பி இதை தவிர வேறு என்ன சொல்லுவேன் நான்? என் என்கிட்ட வந்து இல்லா சில ஞானிகள் தான் இருக்காது. நான் நீ யாருன்னா புதுசாக சொன்னாங்கன்னா அந்த நூல் இல்லைன்னு சொல்லுவேன். என்கிட்ட ஏறக்குறைய எல்லா ஞானிகளுடைய நூலையும் வச்சுங்கிறேன். எல்லா ஞானிகளுடைய நூலையும் முன்னுரையாவது படிப்பேன் உள்ளே போகலனா கூட. ஏன்னா சிலது எனக்கு தமிழ் தெரியல, என்னால் அந்த தமிழ் என்னால் முழுமையாக சரியாக படித்து விளங்கிக்க முடியல, என்னுடைய அறிவு பத்தலை, நான் சரியாக அந்த போதிய பயிற்சி எனக்கு கிடையாது. ஆனால் இருந்தாலும் அந்த ஒவ்வொரு ஞானியினுடைய முன்னுரையிலையும் சில பாடல்களுடைய விளக்க உரையிலையும் பார்க்குறேன், ரொம்ப சரியாக எல்லா ஞானிகளும் அழகாக சொன்னாங்க. அந்த ஐம்பது மணிகளில் ஒவ்வொரு மணியாக தான் எல்லா சித்தர்களும் இருக்கிறாங்க, எல்லா ஞானிகளும் இருக்காங்க, எல்லா அருளாளர்களும் இருக்காங்க. உண்மை உண்மை உண்மை, அதை இன்னும் மறுக்கவே இல்லை.
இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.